ஒரு பெண்ணினுடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்கினம் மிதுனமாக இருந்து அந்த லக்கினத்திலேயே சந்திரன், அதாவது சந்திரன் என்பது ராசி. அப்போது மிதுன லக்கினம் மிதுன ராசி அமைய பெற்ற ஒரு பெண்ணிற்கு குரு எவ்விதத்திலாவது தொடர்பு ஏற்பட்டால், குரு தொடர்பு அப்படிங்கிறது பார்த்தா ஒன்று ச குருவினுடைய நட்சத்திர சாரத்திலே நிற்பது. அப்படி இல்லை என்றால் குருவிற்கு மூன்று பார்வைகள் ஒன்று, ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகள் உண்டு. இந்த மூன்று பார்வையிலே ஏதாவது ஒரு பார்வையிலே சந்திரனை பார்த்தால், அதாவது கும்பத்தில் நின்ற சந்திர குரு பகவான் சந்திரனை ஐந்தாம் பார்வையாக மிதுனத்தில் உள்ள சந்திரனை பார்ப்பார். அதே குரு பகவான் தனுசிலே நின்றால் ஆட்சி பெற்ற குரு பகவான் இந்த மிதுனத்தில் உள்ள சந்திரனை பார்ப்பார். அல்லது துலாத்திலே நின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக அந்த மிதுனம் உள்ள சந்திரனை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். இந்த அமைப்புள்ள ஜாதகி நல்ல குணமுள்ளவர்களாக இருப்பாள். நல்ல குணம்னா அனைவரும் பாராட்டத்தக்க நல்ல குணவதியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக வாழ்வாள் அப்படிங்கிறது இந்த ஜோதிட விதி.